அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது 8/3/2024 மகா சிவராத்திரி அன்று வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகும் 4 ராசிக்காரர்கள் யாருங்கிறத பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மகா சிவராத்திரி சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம் மற்றும் சித்தி யோகம்னு மிகப்பெரிய 3 அபூர்வமான யோகங்கள் அடங்கிய மகா சிவராத்திரியா வருது. இது மிகப்பெரிய அதிசயமான ஒன்றா இருக்குமே. பொதுவாக மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம முழு நாள் விரதம் இருந்து இரவு கண் விழித்து 4 கால பூஜைகளையும் அபிஷேகத்தையும் கலந்துகிட்டு விரதத்தை முடிக்கிறவங்க வாழ்க்கையில எல்லா பேருமே கிடைக்கும். ஒரு நாள் விரதம் இருந்து இது போல வழிபாடு மேற்கொண்டாவே கிட்டத்தட்ட 120 ஆண்டுகள் நம்ம வழிபாடு பண்ண பலன்கள் கிடைக்கும். ஆனா இந்த தடவை ரொம்ப அபூர்வமான ஒன்று. 2024 மகா சிவராத்திரி அன்னைக்கு பல அபூர்வமான யோகங்களே ஏற்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி சுக்கிர பிரதோஷ நாள் அன்னைக்கு நிகழுது. ஈசனோட அம்பிகையோட அருளும் இல்லாம வெள்ளிக்கிழமை பிரதோஷ நேரத்துல இந்த மகா சிவராத்திரி நிலவுது. இது மகாலட்சுமியோட அருளை நமக்கு முழுமையா பெற்றுத்தரும். மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு ஏற்படக்கூடிய சுபயோகங்கள் 4 ராசிக்காரங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். அது என்ன ராசி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய யோகங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம், சித்தி யோகம் ஆகிய 3 அபூர்வமான யோகங்கள் அடுத்தடுத்து கிடைக்குது. இந்த 3 யோகத்தினால பின்வரக்கூடிய 4 ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை கவனிக்கலாம். முதலாவது மேஷ ராசி. மேஷ ராசி மகா சிவராத்திரி திருநாளான இன்னைக்கு உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் ஏற்படக்கூடிய விஷயத்துல இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். மகிழ்ச்சி குதூகலம் ஏற்பட ஆரம்பிக்கும். சிவபெருமானுடைய நல்லாசியால நீண்ட நாட்களா நிலுவையில இருந்த தடைப்பட்டுட்டே இருந்த வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். வேலையில பதவி உயர்வு ஏற்படும், சம்பள உயர்வும் ஏற்படும். வேலையில உயர் அதிகாரிகளோட ஆதரவை பெறுவீங்க. நிதி நெருக்கடியிலிருந்து விடுபட முடியும். மாணவர்கள் விளையாட்டு போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அனைத்துமே நன்மையா முடிய ஆரம்பிக்கும். இரண்டாவது ராசி மிதுனம். குடும்பத்துல ஆல்ரெடி இருந்த மனக்கசப்புகள் இது போன்ற உணர்வுகள் நீங்க ஆரம்பித்து குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடைகள் நீங்க ஆரம்பித்து மன சந்தோஷம் ஏற்பட ஆரம்பிக்கும். மகா சிவராத்திரி தினத்துல உருவாக்கக்கூடிய யோகத்தால உங்களோட வாழ்க்கையில திருமண முயற்சிகள் ஏதாவது இருந்தா அது வெற்றி கிடைக்கும். விரும்பிய வாழ்க்கை துணையோடு சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுக்கு தங்கம், வெள்ளி நகை சேர வாய்ப்பு இருக்கு. உங்களோட வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு உயரும். வண்டி, வாகன, சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில ஈடுபடுவீங்க. குடும்ப உறவுல மகிழ்ச்சி அதிகரிச்சு காணப்படும். அடுத்த ராசி துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு தடைப்பட்டு வந்த திருமண யோகம் கைகூடும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் ஏற்படும். திருமணமாகி மனக்கசப்பு இருக்கிறவங்க, பிரிவு நிலையில் இருக்கிற தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய மிக அற்புதமான அமைப்பாவே இது ஏற்படுது. மற்றும் சனி பகவான அருளாசியால உங்களுடைய வேலை அல்லது தொழில நல்ல முன்னேற்றத்தை காணப்படும். குழந்தை பேறு போன்ற நினைக்கக்கூடியவங்களுக்கு மற்றும் குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் சேரும் வாய்ப்புகள் இருக்கு. இது அதிகமாகவே குழந்தை பேரை தான் குறிப்பிடுமே. பல வழிகள வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான அமைதியான சூழ்நிலை ஏற்படும். பணம் சம்பாதிக்க விரும்புவங்களுக்கு புதிய வாய்ப்புகளே கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அடுத்தது கடைசியா நம்ம பார்க்க போறது கும்பராசிக்காரங்க. பல மாதங்களாவே பல சிரமங்களை எதிர்கொண்டு வந்த கும்பராசினருக்கு புதிய வேலை மற்றும் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதுவும் மகா சிவராத்திரி அன்னைக்கே ஆரம்பிக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை மிகப்பெரிய அளவு உயரவும் செய்யும். மகா சிவராத்திரி யோகத்தால சனியோட சிறப்பான ஆசைகளையும் நீங்க தான் பெறுறீங்க. திருமணத்திற்கான நல்ல வரன் உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்கு. புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு அதுல வெற்றி கிடைக்கும். உங்களோட நிதி நிலை மேம்படும். உங்களோட தொழில் தொடர்பான திட்டங்கள்ல வெற்றிகள் பெறுவீங்க. வியாபார விஷயத்துல புதிய திட்டங்கள் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். குடும்பத்துல நிம்மதி, மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். நன்றி, வணக்கம்.